ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ரோக்கா ஆட்டோமொபைல் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் சென்னை லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி இருக்குது. ஏன்னா டிபார்ட்மெண்ட்லலாம் ஆட்களை எடுக்கிறாங்கன்னா quality assembly operator, production, welder, warehouse இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு tenth, twelfth, I T I, diploma, B E, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். salary range பொறுத்தளவுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு salary இருக்கும். ப்ளஸ் ஓவர் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அமௌண்ட் தனியாக பே பண்ணணும்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்து உங்களோட salary ரேஞ்ச் வந்து வேரி ஆகும் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்னெல்லாம் இந்த கம்பெனியில் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. Shift allowance and attendance bonus இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. அக்கமண்டேஷன் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணுங்கள். இது ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.